பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். மீஞ்சூர் பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டத்தை புறக்கணித்து திமுக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் இடையே கடும் வாக்குவாதம். முதலமைச்சர் அறிவித்த பேரூராட்சி வேட்பாளரை ஆதரித்த 9 வார்டுகளில் திட்டங்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக புகார். பரஸ்பரம் இருதரப்பும் மாறி மாறி குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியின் மாதாந்திர கவுன்சிலர் கூட்டம் இன்று பேரூராட்சி கூட்ட அரங்கில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு வருகை தந்த திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கூட்டத்தில் பங்கேற்காமல் புறக்கணிக்கப் போவதாக கூறி ஒரு தரப்பு கவுன்சிலர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்ட பேரூராட்சி தலைவர் வேட்பாளரான முன்னாள் அமைச்சர் க. சுந்தரத்தின் மருமகள் சுமதிக்கு ஆதரவாக வாக்களித்த 9 கவுன்சிலர்களின் வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினர். முதலமைச்சர் அறிவிப்பை மீறி போட்டி வேட்பாளராக நின்றவர் தற்போது தலைவராகி முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளருக்கு வாக்களித்தவர்களை பழிவாங்குவதாக குற்றம் சாட்டினர். மற்ற வார்டுகளில் சாலை, மழைநீர் வடிகால், குடிநீர் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் நடைபெற்று வருவதாகவும் தங்களது வார்டுகளுக்கு நலத்திட்ட பணி வழங்கவில்லை என குற்றம் சாட்டினர். தனக்கு வாக்களிக்காத கவுன்சிலரின் வார்டு என்பதால் பழிவாங்கும் நடவடிக்கையாக பேரூராட்சி அலுவலகம், அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைந்துள்ள முக்கிய சாலையை கூட செப்பனிடப்படாமல் குண்டும் குழியுமாக இருப்பதாக புகார் தெரிவித்தனர். தொடர்ந்து மாதாந்திர கூட்டத்தை புறக்கணித்து கவுன்சிலர்கள் பேரூராட்சி அலுவலகத்திலிருந்து வெளியேறினர். இதனிடையே குற்றச்சாட்டு முன்வைத்த கவுன்சிலர்களின் வார்டுகளில் பல்வேறு நலத்திட்ட பணிகள் நடைபெற்றுள்ளதாகவும் மக்கள் தொகை அதிகமுள்ள திமுக உறுப்பினரின் வார்டுகளில் கூட 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட பணிகள் நடைபெறவில்லை எனவும் காங்கிரஸ் கவுன்சிலரின் வார்டில் 1,80,00,000 ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் ஒப்பந்த பணி கோருவதில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பாகவே தற்போது இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக பேரூராட்சி தலைவரின் ஆதரவாளர்களான திமுக கவுன்சிலர்கள் புகார் தெரிவித்தனர். பேரூராட்சி தலைவர் ஆதரவு கவுன்சிலர்கள் ஒரு தரப்பாகவும் பேரூராட்சி தலைவர் எதிர்த்தரப்பு என இரு தரப்பினரும் மாறி மாறி குற்றம் சாட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பேரூராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு நிலவியது. இதனிடையே பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் மீஞ்சூர் பேரூராட்சி அலுவலகத்தில் இருதரப்பு கவுன்சிலர்களையும் அழைத்து சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார், பாக்யா மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஒதுக்கப்படுகின்ற 13 கோடி ரூபாய் வேலையில் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் வேலையை மீஞ்சூர் பேரூராட்சி தலைவருக்கு வேண்டப்பட்ட வார்டுகளுக்கு மட்டும் 10 கோடி ரூபாய் வேலை. எங்களுக்கு திரும்பி இந்த கடைசியா நான் நடக்கிற இந்த மீட்டிங்ல கூட இந்த திட்டப்பணிகளை கூட எங்களுக்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படவில்லை. இந்த நிதியை ஒதுக்கி இந்த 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 தீர்மானத்தை வச்சுதான் இனிமேல் வந்து ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். இதுலயே ஒதுக்காம நாங்க சொல்றோம், இதை வைங்க, நிறுத்தி வைங்க, இதை மீட்டிங் சப்ஜெக்ட் கொண்டு வராதீங்க, எல்லா வார்டுகளுக்கே பாருங்க எந்தெந்த வார்டுல எவ்வளவு கோடி வேலை நடந்திருக்கு, அதிகமாக வேலை செய்த வார்டுகளை நிறுத்திவிட்டு எந்த வார்டுல வந்து திட்டப்பணிகள் நடைபெறவில்லையோ, அத்தியாவசிய பணிகள் எங்க தார் ரோடு வேணுமா தார் ரோடு, மழைநீர் கால்வாய் வேணுமா மழைநீர் கால்வாய், எந்த வார்டில் செய்யப்படவில்லையோ அந்த வார்டுகளுக்கு வந்து செய்து கொடுத்து விட்டு தான் அடுத்த வார்டுகளுக்கு மீதி தொகை இருந்தால் செய்ய வேண்டும் என்று நாங்கள் டைரக்டர் ஆஃப் டவுன் பஞ்சாயத்திலும் சரி, Additional director of town panchayat எல்லாரிடமும் முறையிட்டு கூட தொடர்ந்து இந்த மொராலிட்டி நடந்து கொண்டே இருக்கின்றது. மிஸ்யூசிங் அப்யூசிங் ஆஃப் பவர்ன்றாங்களே, அது மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் புறக்கணித்துக் கொண்டே படம் புறக்கணிப்பு எங்களுக்கு.
இப்போ எத்தனை உறுப்பினருங்க புறக்கணிக்கிறீங்க கூட்டத்தை?
உங்களுடைய வார்டு மட்டும்தான்,
நாங்கள் மீஞ்சூர் பேரூராட்சியில் மொத்தம் 18 கவுன்சிலர்கள் உள்ள, அதுல 10 கவுன்சிலர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக முடிவு எடுத்துள்ளோம்.
உங்க வார்டுல மட்டும் பணிகள் செய்யலையா, இல்ல இருக்கிற அந்த 10 வார்டு சொல்றீங்களா அதே பணி?
மற்ற 9 வார்டுலையும் வேலை செய்யலாங்க. மற்ற 9 வார்டுகளிலும் மேற்படி திட்டப்பணிகள் நடைபெறவில்லை.
இது சம்பந்தமா கட்சியில எதனா புகார் தெரிவிக்கிறது?
கட்சியில புகார் இல்லைங்க. நாங்க ஏன்னா இது வந்து அரசாங்கம் நிதி ஒதுக்குறது, அரசாங்கத்துக்கு நாங்க ப்ரொபோசல் அனுப்புறோம். அவங்க வந்து நிதி எங்களுக்கு இந்த 25, 26ஆம் ஆண்டுகளுக்கான நிதி நிலை எங்களை கேட்டிருக்காங்க. உங்கள் பகுதியில் முக்கியமா எந்த ரோடு போடணும், எந்த மழைநீர் கால்வாய் வந்து செய்யணும், அதுக்கு ப்ரொபோசல் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மாதிரி கேட்கும்போது இங்க நாங்க ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணோம். எல்லா வார்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு மழைநீர் கால்வாய் வேணும், ரோடு வேணும்னு சொல்லிட்டு கொடுத்து கடந்த 2.5 வருஷமா அது கிடப்பிலேயே கிடக்குது. கண்டி அது எதுவுமே ப்ரொபோசல் அனுப்பாம தனக்கு வேண்டப்பட்ட தலைவர், தனக்கு வேண்டப்பட்ட நபருக்கு, அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் இந்த 13.5 கோடி ரூபாய் ப்ரொபோசல் 10 கோடி ரூபாய் வேலை அவங்க அவங்க வார்டுகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்குவதற்காக அரசாங்கத்திற்கு அனுப்புவதற்கான திட்டப்பணிகள், ஆயத்த பணிகளை மீஞ்சூர் பேரூராட்சி நிர்வாகம் செயல்படுது.
ஆனா இப்ப கூட்டணி கட்சியில காங்கிரஸ் உறுப்பினர் நீங்க, இது குறித்து வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் அவங்க கிட்ட ஏதாவது தகவல் கொடுத்துருக்கீங்களா?
சொல்லியாச்சுங்க. அவர்கிட்ட நம்ம மதிப்பிற்குரிய அண்ணன் டிஜேஸ் அவர்களிடம் நாங்கள் இது குறித்து முறையிட்டோம். அவர் வந்து இந்த குறைகளை நிவர்த்தி செய்து தருவதாக சொல்லியும் திரும்பி இதே மாதிரி மீஞ்சூர் பேரூராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறோம்.
அவர் எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா?
அவர் சொல்லி அவர் எல்லாத்தையும் வந்து நான் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கும் தெரியாம தான் இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் டிஜே சார்னால் அவர்களுக்கும் தெரியாமல் தான் இந்த விஷயம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னார் எல்லாரும் ஈக்குவலிட்டியா பண்ணோம், ஏன்னா வரப்போறது எலெக்ஷன் தேர்தல், அடுத்த ஆட்சியை நம்ம பிடிச்சாகணும், மக்கள் நலப்பணிகள் எல்லாம் எல்லா வார்டுக்கும் சரிசமமாக நடக்கலாம், வர கேண்டிடேட் எம்எல்ஏ கேண்டிடேட்டை தெருவில் விட மாட்டாங்க. தளபதியார் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, எந்த சாலையும் சீரடைந்துள்ள சாலைகளை முதலில் செப்பனிட வேண்டும் என்பது தளபதியாருடைய ஆணை. ஆனால் இங்கே அது போன்ற எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல், அத்தியாவசியம் இல்லாத ஒரு டொக்கு எங்கன்னா ஒரு இடத்துல போட்டு மெயின் ரோட்ல வந்து இவருக்கு தலைவருக்கு நாங்க அகேன்ஸ்டா இருக்கோன்ற ஒரே காரணத்துக்காக எங்களுடைய வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிப்பிலே ஈடுபடுகிறோம்.
சட்டமன்ற உறுப்பினர் கிட்ட தகவல்,
சட்டமன்ற உறுப்பினர்களிடம் சொல்லியிருக்கோம். அவரும் வந்து நான் வந்து இது குறித்து நான் வந்து அட்வைஸ் பண்ணி நான் வந்து எல்லாரும் ஈக்குவலா ட்ரீட் பண்ண சொல்றேன், எல்லா வார்டுக்கும் ஈக்குவலா வேலை போட சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கும் தெரியாம தான் இந்த விஷயம் நடக்குது.
உங்க பேர் என்ன?
துரைவேல் பாண்டியன்.
எத்தனாவது வார்டு?
அது நேருக்கு வந்து எல்லாரும் உட்காந்து துணைத் தலைவர் மொத்த பேர் ஒரு 5 பேர் பிரிச்சு 5-5 லட்ச ரூபாய் எடுத்துன்னு இருக்காங்க. அந்த வேலை வந்து கேன்சல் ஆயிருக்குது. எங்களுக்கு தராது, அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நான் அந்த ஒரே இது காசு கொடுத்துட்டு தான் நான் ரோடு டிரைனேஜ் போட்டு முடிச்சுட்டு இருக்கேன். இப்ப அது பிரிச்சிட்டதுனால இப்ப நான் தான் பாதி பாதி போட்டு போக முடியுமா? 5 லட்சம் கொடுத்தா அதை வச்சு நான் ரோடு போட முடியும்? 25 லட்சம் தேவை எங்களுக்கு. 5 லட்சத்துல நான் என்ன பண்ண முடியாங்க?
உங்க பேரு மேடம்?
ஜெயலட்சுமி ரத்தன்.
வேலை தரமா இல்ல, கொடுக்குற 1 கோடி பாதி 50 லட்சம் இவரே எடுத்து போயிட்டாரு.
அவர் போட்ட ரோடு தார் ரோடு, அந்த காவா எதுவும் தரமா இருக்கா பாருங்க. ஃபர்ஸ்ட் அவர் கேட்ட கேள்விக்கு
சங்கீத சேர் 16 வார்டு திமுக கவுன்சிலர்.
சத்தியமா பேச, சத்தமா பேசுங்கம்மா.
அமீர் அமீர்
யார் வந்த பிறகு?
ருக்மணி மோகன் தலைவர் வந்த பிறகு சராசரியாக எல்லாம் நல்லது.
அவர் வந்த பிறகு நல்லா தான் நடக்குது எல்லாருக்கும்.
சில அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவங்களோட வேலையை எடுத்து செய்யறதுனால தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற எல்லா அவங்களும் வேலையை எடுத்து செய்யறாங்க அவங்க. இருந்தாலும் கவுன்சிலர் தலைவர் வந்த பிறகு ருக்மணி மோகன் வந்த பிறகுதான் 18 வாரம் சராசரி வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன ஆய்வு பண்ண சொல்லுங்க, பத்திரிகையாளர் கூட ஆய்வு பண்ண சொல்லுங்க.
இன்னைக்கு கூட்டம் நடந்தாமா? பேரூராட்சி கூட்டம் நடந்தா இன்னைக்கு?
நாங்க எதிர்த்து கேட்டா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி இருக்குது, மிரட்டுறாங்க. அதுல வேற டெண்டர் அவங்க வந்து கேஸ் போடுறது, டெண்டர் போடுறது, மிரட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அம்மா, இன்னைக்கு கூட்டம் நடந்ததாம்மா மேல?
மிரட்டுறது யாரு சார்?
மிரட்டுறது பப்ளிக் எதிர்கட்சி ஆளுங்க பண்றாங்க.
மேல கூட்டம், பேரூராட்சி கூட்டம் நடந்ததா?
யார் எதிர்கட்சியில யாரு?
எதிர்கட்சினா சம்மந்தப்பட்டவங்க நான் பேர் சொல்றேன், சொல்றேன், பேர் சொல்ல மாட்டேன்.
பேரை சொல்லுங்க ஐயா.
அப்புறம் நான் மறுபடியும் சொல்றேன் பேர்.
ப்ரொபோசல் அனுப்புறோம். அவங்க வந்து நிதி எங்களுக்கு இந்த 25, 26ஆம் ஆண்டுகளுக்கான நிதிநிலை எங்களை கேட்டிருக்காங்க.
அவங்க சொல்லியிருப்பாங்க எத்தனை வார்டு
உங்கள் பகுதியில் முக்கியமா எந்த ரோடு போடணும், எந்த மழைநீர் கால்வாய் வந்து செய்யணும், அதுக்கு ப்ரொபோசல் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
உனக்கும் யூஸ் ஆகாம எனக்கும் யூஸ் ஆகாம போயிடுதுல, அதுக்கு தான் கேட்டேன்.
அது மாதிரி கேட்கும் போது இங்க நாங்க ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணோம். எல்லா வார்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு மழைநீர் கால்வாய் வேணும், ரோடு வேணும்னு சொல்லிட்டு கொடுத்து கடந்த 2.5 வருஷமா அது கிடப்பிலேயே கிடக்குது. கண்டி அது எதுவுமே ப்ரொபோசல் அனுப்பாம தனக்கு வேண்டப்பட்ட தலைவர் தனக்கு வேண்டப்பட்ட நபருக்கு அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் இந்த 13.5 கோடி ரூபாய் ப்ரொபோசல் 10 கோடி ரூபாய் வேலை அவங்க அவங்க வார்டுகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்குவதற்காக அரசாங்கத்திற்கு அனுப்புவதற்கான திட்டப்பணிகள் ஆயத்த பணிகளை minjur பேரூராட்சி நிர்வாகம் செயல்படுது.
எத்தனாவது வார்டுண்ணா அவங்க? ஒன்றாவது வார்டு.
ஆனா இப்ப கூட்டணி கட்சியில காங்கிரஸ் உறுப்பினர் நீங்க, இது குறித்து வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் அவங்க கிட்ட ஏதாவது தகவல் கொடுத்துருக்கீங்க?
சொல்லியாச்சுங்க. அவர்கிட்ட நம்ம மதிப்பிற்குரிய அண்ணன் டிஜேஎஸ் அவர்களிடம் நாங்கள் இது குறித்து முறையிட்டோம். அவர் வந்து இந்த குறைகளை நிவர்த்தி செய்து தருவதாக சொல்லியும் திரும்பிய இதே மாதிரி minjur பேரூராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா?
அவர் சொல்லி அவர் எல்லாத்தையும் வந்து நான் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கும் தெரியாம தான் இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் டிஜேஎஸ் அவர்களுக்கும் தெரியாமல் தான் இந்த விஷயம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னார் எல்லாரும் ஈக்குவலிட்டியா பண்ணோம், ஏன்னா வரப்போறது எலெக்ஷன் தேர்தல், அடுத்த ஆட்சியை நம்ம பிடிச்சாகணும், மக்கள் நலப்பணிகள் எல்லாம் எல்லா வார்டுக்கும் சரிசமமா நடக்கலாம், வர கேண்டிடேட் எம்எல்ஏ கேண்டிடேட்டை தெருவில் விட மாட்டாங்க. தளபதியார் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, எந்த சாலையும் சீரடைந்துள்ள சாலைகளை முதலில் செப்பனிட வேண்டும் என்பது தளபதியாருடைய ஆணை. ஆனால் இங்கே அது போன்ற எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் அத்தியாவசியம் இல்லாத ஒரு டொக்கு எங்கன்னா ஒரு இடத்துல போட்டு மெயின் ரோட்ல வந்து இவருக்கு தலைவருக்கு நாங்க அகேன்ஸ்டா இருக்கோன்ற ஒரே காரணத்துக்காக எங்களுடைய வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிப்பிலே ஈடுபடுவோம்.
சட்டமன்ற உறுப்பினர் கிட்ட தகவல் இருக்கா?
சட்டமன்ற உறுப்பினர்களிடம் சொல்லியிருக்கோம். அவரை வந்து நான் வந்து இது குறித்து